Welcome to Rebeccal Recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் pudding எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளையே வச்சு ஈஸியாக செஞ்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு முட்டை மஞ்சள் கருவோடு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கு ஒன்று வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே ஒரு கப் பால் சேர்த்துக்கோங்க. அரை கப் சர்க்கரைக்கு ஒரு கப் பால் கரெக்டாக இருக்குங்க. பாலை காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கணும். பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய், எண்ணெய், நீங்கள் எது வேணாலும் தடவிக்கலாம். எண்ணெய் தடவுறதா இருந்தால் வாசனை இல்லாத எண்ணெய் தடவிக்கோங்க. பாத்திரத்தில் எல்லா பக்கமும் எண்ணெய் நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருந்ததை இதோட சேர்த்துடலாம். இப்போ சேர்த்தாச்சு. இது நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இது உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு தட்டு ஒன்று வச்சு இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. தண்ணி உள்ளே இறங்கக்கூடாது. இப்போது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை சிம்லே வச்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இதை வேக வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோங்க. நடுவில் ஒரு இருபது நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போது நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. நல்லா வெந்திருக்கு. நம்ம இதை எடுத்துகிட்டு சூடு ஆறுனதும் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுருந்து நம்ம இதை எடுத்து சாப்பிட்லாம். நான் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுருந்து எடுத்துட்டுங்க. ஒரு கத்தி ஒன்று வச்சு இந்த மாதிரி சுற்றியும் எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டு ஒரு தட்டு ஒன்று வச்சு கவுத்தி விட்டுக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமலேயே வெளியிலே வச்சுருந்து கூட சூடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.